ஹலோ
ஹலோ
ஆமாம், எங்க அருண் சித்தார்த்தா
பிரதர், நீங்க யார் பிரதர் கேட்குற?
எனக்கு உங்களை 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 அப்பா வேணா எனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் கூட கொஞ்சம் கதைக்கணும் இருக்கேன்னா, நான் நானும் உங்களுடைய ஆள் தான்.
ம்
உங்களை சில விஷயங்கள் கதைக்கணும்னு எடுத்து நான் ஃபோன்.
ம்
எங்களுக்கு வந்து வந்து இந்த பவர் ஸ்டேஷன் இருக்குல்ல,
ஓ சுண்ணாம்பு பவர் ஸ்டேஷன்.
அதுக்கு பக்கத்தில் தோட்டம் எனக்கு அந்த அந்த அவனை வேணா உங்களுக்கு தெரியும். அதுக்கு அந்த தோட்டத்துக்கு வேலை வாரவ அதில் இந்த முருகண்டி என்ற ஆள் வந்து உங்களுக்கு தெரியுமா? அந்த மூளை வீட்டில்
ம்
தெரியுமா? அது உங்களுக்கு சங்கர் ரெண்டு ஒரு படி என்ற பெயர்.
ம்
அப்பன் சின்ன வயதில் மறந்துடி மறந்துடி சேர்த்தார்
ஓ தெரியும். ஓ
தெரியுமா? அந்த வீட்டையெல்லாம் நாங்கள் வாழ்ந்தாங்க.
ம்
எனக்கு அந்த இடமெல்லாம் அட்டுப்படியாக தெரியும். எனக்கு இப்போ ஐம்பத்தாறு வயசு.
ம்
நான் அவனோட பேச்சுகள் கேட்கிறேன் அந்த அப்பா தெரியும்.
ம் ம்
ஒரு வடிவான படியன் படிச்சிருக்கிற நாங்களும் சாதி பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு இருந்தாங்க. சரி, எந்த இடம் சொந்த இடம் உரும்புற இல்லைங்க.
ம் ம்
நான் சொல்ற கொஞ்சம் அமைதியா கேளுங்க, சரியா?
அமைதியா தானே கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் நாங்கள் அனுபவிச்ச சாதி கொடுமையில நீங்கள் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க.
ம்
உரும்புற என்றது சாதியின் வன்மங்கள் நிறைஞ்ச இடம்.
ம் தெரியும். ம்
நாங்க முன்னுக்கு இருந்து படிச்சோம், பின்னுக்கு இருந்து பல்லா பல்லான்னுவாங்க, சரியா?
ம்
இதுகளை எல்லாம் சமாளிச்சு கொண்டு நாங்க படிச்சாங்க. அந்த சாதி தடிப்பு இருக்க கூட எங்களை அரவணைச்சு படிப்பிச்ச பாத்தி மாதிரி இருக்கிறாங்க.
ம் ம்
நான்லாம் ஒரு படு மக்கன், நான்லாம் ஒரு படு மக்கன்.
ம்
ஆனா ஒரு வகுப்புக்கு போனேன், மேத்ஸ் வகுப்புக்கு. அந்த வகுப்புல இருந்து என்ன கலைக்கிறதுக்கு ரெண்டு படிக்க பின்னுக்கு இருந்து கொல்லா கொல்லான்னுவாங்க.
ம்
எங்களுடைய அப்பாவுக்கு உங்களுடைய அப்பா எல்லாம் தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய அப்பா பேர் பூவாளு, ரெண்டு மூணு வருஷம் செத்தவர்,
ம் ம்
தெரியும். நாங்கள் சேராயம் எல்லாம் காய்ச்சினாங்க.
ம்
நான் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன். நான் அஞ்சு பள்ளிக்கூடத்தில் படித்தேன், நாலு யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன், சரியா?
ம் ம்
நாங்கள் வந்து நிறையவே இதோடையெல்லாம் அனுபவிக்கிறாங்க, சரியா?
ம்
அனுபவிச்சு கொண்டு கேட்க இந்த புலி வந்த காலத்துக்கு பிறகுதான் அவங்க பயத்துல ரிலாக்ஸ் பண்றாங்க.
ம் ம்
புலி என்றது வந்த பிறகுதான் அந்த சாதி தடிப்புகள்ல இருந்து அவங்க விலத்தி கொண்டு போவாங்க.
ம்
நாங்க முன்னுக்கு வந்து வந்துங்கிறாங்க.
ம்
அதாவது பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல வல்லாடுவாங்க, ரோட்ல வல்லாடுவாங்க, டியூஷன்ல வல்லாடுவாங்க.
ம்
அதுகள் எல்லாம் வந்து படிப்படியா இல்லாத போல புலிகள் வந்த பிறகு
ம்
சரி, நாங்களும் எங்களுடைய அப்பா எல்லாம் இபிஆர்ல கூட கனெக்ஷனாக இருந்தவர். உங்களுக்கு தெரியும் மூர்த்தி என்று ஒரு இருந்தவர் தெரியும், தமிழ் சொல் இந்த சாமியன்.
தாமியன். ஓ சூப்பர் சூப்பர் சுப்பையா பரமூர்த்தி மூர்த்தி தெரியும்.
அவர் இபிஆர்ல தான் இருந்தவர்.
கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் அதுக்கு முன்னுக்கு இருந்தது.
அவர் இபிஆர் அவர் இபிஆர் அவர் இபிஆர்ல தான் முதல்ல இருந்தவர்.
ம். எங்கட அப்பாட கூட்டாளி அவன்.
அவங்களோட சொந்தக்காரர் அவர் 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 எந்த இடத்துல இருந்தவர்னா அவங்களோட சொந்தக்காரர் எங்க இருக்கிறாங்கன்னா அந்த பவர் ஸ்டேஷன் ஒழுங்கையால வரைக்கும் கொஞ்சம் தள்ளி வர அவங்க சொந்தக்காரர் அங்கே இருக்கிறாங்க.
ம்
அதுல அந்த அந்த தோட்டம் கழிச்சு வந்து ஒரு முடக்குல நாங்கள் தோட்டம் செய்தாங்க.
ம்
உங்களோட அப்பா அம்மா சொந்தக்காரர் எளிய தம்பி, இனிவில் எளிய தம்பி அவற்றை தோட்டத்தோட தோட்டம் செய்த பூவாளுன்னு தெரியும் அவைகளுக்கு.
ம்
எங்களுக்கு அவ்வளவெல்லாம் தெரியும் தம்பி.
ம்
எங்களுடைய எல்லாம் பழகுவாங்க பழகுவாங்க சில பேர். இப்போ எங்களுடைய எல்லாம் எத்தனையோ வெள்ளாம்படியில் பழக்கமாக இருக்கிறாங்க. அவங்களோட ஊருக்கு நாங்கள் போவோம், அவங்களோட ஊருக்கு எங்களை ஊருக்கெல்லாம் அவங்க வருவாங்க.
ம் ம்
நாங்கள் நாங்கள் என்ன செய்தோம்டா, நாங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா, இப்போ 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 உங்களோட இப்போ நான் சாதியை பெரிய நான் நான் சொல்றது பள்ளர் நலவெல்லாம் ஒன்றுதான், விளங்குதா? பள்ளர் நலவெல்லாம் ஒன்றுதான். ஆனால் இந்த சாதிகள்ல இருந்து நாங்கள் விடுவர்றதுக்கு வெளியில போறதுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் வந்து படிப்பும் பணமும். தெரியும். இந்த பள்ளர் நலவர் இன்றைக்கு வசதியா வாழ்றாங்கன்னா அதுக்கு காரணம் புலிதான். பள்ளர் நலவர் மட்டும் இல்லை, இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வசதியா மக்கள் வாழ்றாங்கன்னா அதுக்கு புலிதான் காரணம். புலி அவங்கள வந்து அடிக்க ஒழுக்கிட்டாங்க, இவங்களை அகதி என்று ஓடினாங்க. அதால நாங்களும் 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 வந்து என்ன சொல்றது, நாங்களும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம்.
ம்.
புலிகள் வந்தாலும் நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சு, நீங்க ஆறுல இருந்து யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்கள் இதுல இல்லை, நீங்கள் நீங்கள் அனுபவிக்காதால சொல்றேன். உங்களுக்கு எத்தனை வயசு இப்ப?
ஆனா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கதைச்சா எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது பதில் சொல்ல தர வேணும். இப்ப பொருளாதாரம் குறித்து நீங்க பேசுற விஷயங்களும் நாங்க பாக்குற பொருளாதார நிபுணர்கள் இல்லாட்டி பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சாக்கள் பாக்குற முறையும் வேறு இரு இருவேறானது.
சரி, கதை கதை.
இப்ப அவங்க வந்து அடிச்சாங்கள், இவங்கள் அகதியா போனாங்க, அதால பொருளாதார பலம் பெற்றாங்க என்றதான் உங்களுடைய ஆர்கியூமெண்ட் என்றது உங்களுடைய ஆர்கியூமெண்ட். இப்ப நாங்கள் இல்ல அதான் இப்ப ஒன்று இல்ல ஒன்று இப்ப நாங்க உரையாடுற முறை, நீங்க என்னை விட வயசு பத்து வருஷம் மூத்தாள், நான் பத்து வருஷம் உங்களோட வயசு குறைஞ்சா, ரைட்?
நான் என்ன சொல்ல
ஆனால் நீங்கள் படிக்கிற புத்தகங்கள், நீங்கள் வாழ்ந்த வாழ்விடங்கள், நீங்கள் செய்கிற பயணங்கள், நீங்கள் சந்திக்கிற மனிதர்கள் ரெண்டு பல்வேறு விடயங்கள் தான் உங்களுடைய சிந்தனையை வடிவமைக்கிறது. ஒவ்வொரு மனுஷருக்கும் சிந்தனை முறை என்று ஒன்று இருக்கும், தாட் ப்ராசஸ் என்று சொல்றது, இல்லாட்டி திங்கிங் பேட்டர்ன் என்று சொல்றது. அந்த திங்கிங் பேட்டர்னுக்கு வந்து எங்களுடைய நாலேஜ் வந்து ஒரு பிரதான காரணமா அமையுது.
ம்
நாலேஜ் என்று சொல்றது வந்து நான் பள்ளிக்கூட படிப்பையோ பல்கலைக்கழக படிப்பையோ நாலேஜ் என்று நான் சொல்றது இல்லை. அது வந்து பள்ளி படிப்பு பல்கலைக்கழக படிப்புகள் எல்லாம் எங்களுடைய நாடுகள்ல மெக்காலோ எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு இல்லை. இது வந்து அரச இயந்திரத்துக்கு தேவையான நட் அண்ட் போல்ஸை உருவாக்குற கல்வி முறை தான் இது. சரி, இது வந்து அறிவுக்கான கல்வி அல்ல, இது தொழிலுக்கான கல்வி.
ம்
நான் சொல்ற கல்வி ஓ இது அதான் இப்ப நான் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தந்தா நான் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் தருவேன்.
அது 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 வந்து அதே
அப்ப நான் சொல்ற கல்வி வந்து அறிவுக்கானது, விஸ்டமுக்கானது, நாலேஜுக்கானது. அப்ப சோர்ஸ் ஆஃப் நாலேஜ்ன்றது ஈழத்தமிழர்களுக்கு எங்க இருந்து வருகுதுண்டா, பெரும்பாலான ஆட்கள் நினைக்கிறாங்க நாங்க படிச்சு பட்டம் பெற்றா சரியண்டு. அறிவு வந்து ஒரு இடத்துல முடிகிற இடம் இல்லை, அது வந்து தொடர்ச்சியாக நாங்க தேடி பெற வேண்டிய ஒரு இடம், ஒரு விஷயம். அப்ப இவங்களோட சோர்ஸ் ஆஃப் நாலேஜ் என்னன்னு பார்த்தா இவர்கள் இந்த மேம்போக்கான பத்திரிகைகள், ஊடகங்கள், இவர்கள் தலைவர்கள் என்று நினைக்கிறார்கள் கதை பேச்சுகள், இதுகளைத்தான் அவர்கள் தங்களுடைய அறிவுக்கான மூலமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனா அது உண்மையிலே அறிவுக்கான மூலங்கள் அவை அல்ல, அதுக்கு அங்கால ஒரு பெரிய தேடல் இருக்க வேண்டும். அப்ப இப்ப நீங்க சொல்ற பொருளாதாரம், நீங்க சொல்ற, நான் முடியுது எனக்கு ஒரு நிமிஷம் தான்.
இல்ல நான் இப்போ
நீங்க சொல்ற பொருளாதார வளம் வந்து டிசாஸ்டர் எக்கானமி என்று அதுக்கு சொல்றது. அதாவது எல்லா யுத்தங்கள், எல்லா கான்ஃபிளிக்ஸ், எல்லா முரண்பாடுகளுக்கு பின்னாலையும் ஒரு பிளாக் எக்கானமி ஒன்று இருக்கும், ஒரு கருப்பு பொருளாதாரம் ஒன்று இருக்கும். அந்த கருப்பு பொருளாதாரத்தால பயனடைந்தவர்கள் தான் இப்ப நீங்க சொல்ற இந்த இந்த அகதியா போனாக்கள் பொருளாதார வளம் பெற்றது. நாங்கள் சொல்றது அவ்வாறான இல்லை. ஒவ்வொரு தனி மனிதன்றையும் உழைப்புக்கேற்ற அவனுடைய முயற்சிக்கேற்ற பொருளாதார வளர்த்து. இப்ப இந்த சாதி பிரிவினைகள் கூட நீங்க சொன்னதுல ஒரு உண்மை இருக்குது என்னன்னா, இது வந்து பொருளாதாரத்தை சார்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு முறை. இந்த அமைப்பில தனக்கு கீழே ஒரு ஆதிக்க சாதி, தனக்கு கீழே ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை தன்னுடைய பொருளாதார வளத்துக்காக உழைப்பை சுரண்டின ஒரு முறை தான் இந்த முறை. இந்த முறை உலகளாவிய ரீதியில எல்லா இடங்கள்லயும் அந்த காலத்துல இருந்தது. அமெரிக்காவில கருப்பின மக்களுடைய உழைப்பு சுரண்டப்பட்டது, சைனாவில என்ன ஜப்பான்ல இருந்தது, இந்தியாவில மிக மோசமாக இருந்தது. அப்படி பல நாடுகள் இது வேற வேற வடிவங்கள்ல இருந்தது. அப்ப இங்க வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு இலங்கையில ஒல்லாந்தர்களால கொண்டு வரப்பட்ட ஒரு சாதி சட்டமே இருக்குது. நலவன், பல்லன், பறையன், இந்த பஞ்சமர்கள் என்று சொல்ற சாதிகளை அடிமைகளாக, சட்ட ரீதியான அடிமைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப நீங்க சட்ட ரீதியா ஒரு அடிமைண்டா உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு உரிமை இல்லாமல் போகும், நீங்க படிக்க இயலாது. ஒரு அடிமை படிக்க முடியாது, ஒரு அடிமை காணி ஒன்றை சொந்தமா வைத்திருக்க முடியாது, ஒரு அடிமை தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முடியாது, ஒரு அடிமை ஒரு வீடு ஒன்று கட்ட முடியாது, ஒரு அடிமை மேல் சட்டம் போட முடியாது, ஒரு அடிமை செருப்பு போட முடியாது. அந்த அடிமை ஆஹ் அப்ப இந்த இது இந்த இது இதெல்லாம் வரலாறு என்ன?
இதை நிப்பாடுங்க, இதை நிப்பாடுங்க, நான் சொல்றேன். ஆனா பொறுங்க, நான் சொல்றேன். இது எல்லாத்தையும் தாண்டி
இப்ப இந்த வரலாறு ஏன் நாங்க பேசுறோம்டா, இது என்றைக்கு இல்லாம போனது சொல்லுங்க பாப்போம்.
இல்ல இல்ல இதெல்லாம் இதை இல்ல நான் சொல்றேன் கேளுங்க.
சிங்களவன் என்று சொல்ற இதே பண்டார நாயக்கா கொண்டு வந்த சாதிய தடுப்பு சட்டத்துக்கு ஊடாகத்தான் இது இல்லாமல் ஆக்கப்பட்ட.
இல்ல இல்ல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இந்த மாதிரியான நிலைமை தான் இருந்தது.
இல்ல இல்ல அது அது புல அது புல அது நீங்க சொல்றது புல சொல்றேன் கேளுங்க.
மா சரியா, மாவட்டோரம் கந்தசாமி கோவில் போராட்டம் இப்ப நடந்தது.
அது அது புல இதை இதை கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
சரி, நீங்க சொல்லுங்க இப்ப.
நான் என்ன சொல்றேன்டா கேளுங்க.
ம் ம் ம்
ஏனென்றால் இந்த சிங்களவன் வந்து எங்களை ஏவப்பட்டு தான் பார்த்து கொண்டுட்டவன். எங்களுடைய ஆக்கள் அடிபட்டு தான் தங்களோட உரிமைகளை பெற்றாங்க ஒழிய சிங்களவன் வந்து எங்களுக்கு சட்டத்தால ஒண்ணுமே செய்யலை. விளங்க, சிங்களவன் எங்களோட ஊர்ல எல்லாம் விளையாடுறதான் சப்போர்ட் பண்ணி கொண்டு செஞ்சான் தம்பி, அது உங்களுக்கு தெரியாது. அதே கேளுங்க.
கேட்கிறேன், நான் கேட்கிறேன், நீங்க கதைச்சு போட்டீங்க.
நான் எங்களுடைய அகராதி அடிபட்டு எங்களுடைய அப்பாவில எங்களுடைய அப்பா கூட கோயிலுக்கு அடிபட்டு உள்ளுக்கு போனார். போலீஸ் வந்து பார்த்து வந்துட்டவன் ஊர் வழி உரும்புறாருதான் அடிவாள். எங்களுடைய அப்பா ஒரு காரணம் கோயிலுக்கு போறது. எங்களை வீட்டு பக்கத்துல மூணு கோயில் இருக்கு. இந்த மூன்று கோயிலுக்கும் அடிபட்டு தான் உள்ளுக்கு போனாரு. விளங்குதா? அடிபட்டு தான் நாங்கள் எங்களோட வீட்டுக்கு முன்னால இப்ப எங்களோட வீடு எங்க இருக்குன்னா அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற வீடு எங்களோட வீடு. அதே கோயிலுக்கு முன்னால ஒரு லேன் போகுது எங்களோட வீட்டை. அதே அந்த லேனையே எங்களுடைய அப்பா சட்ட ரீதியாக அடிபட்டு முப்பது வருஷத்துக்கு தான் எடுத்தார். அந்த பாதை எடுக்க கூட அதுக்குள்ள உள்ள சில வெள்ளவாக்கள் கொடுக்க கூடாதுன்னு சட்டம் விட்டவங்க. சரியா? நாங்கள் நாங்கள் அனுபவிச்ச ஆஹ் துன்பங்கள் கொஞ்சம் இல்லை தம்பி, பயங்கர. நாங்கள் இருக்கிற இடத்த போய் பார்த்தா யோசிப்போம், என்னடா என்னன்றா இப்படி இருந்தாங்களே. துணிவு எங்களுடைய அப்பான துணிவாலும் நாங்கள் இப்ப நாங்கள் எல்லாம் எங்களோட ஊர்ல நாங்க என்ன சொல்றேன்டா, நான் எங்களுக்கு ஒரு தரம் பெரியாகல, நாங்களும் ஒருத்தருக்கும் பெரியாகல. அப்படித்தான் நாங்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டு வாரோம், எப்பயும் வாழ்ந்து கொண்டு வாரோம். என்னட்ட என்னோட இருக்கிற வெள்ள என்னோட இது வெள்ள வெள்ளாடப்படி ஃப்ரெண்டா இருக்காங்க, பறையர் இருக்கிறாங்க, அவன் இருக்கான், முழு ஜாதிப்படிகளும் சொல்றான். நாங்களும் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாருக்கும் அடிமை இல்லை, நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் இப்ப அந்த சாதி என்றது போனது கிடையாது, சாதி என்றது போனது கிடையாது, போக போறது இல்லை. விளங்குதா? நாங்கள் அவங்க எங்களை அடிமையாக்குறாங்களு நாங்கள் கத்திக்கொண்டிருக்கிறதால நாங்கள் எங்களை எனர்ஜியை தான் பேசாகும், நாங்கள் வேற பேசால வளர்ச்சியை பார்க்கணும். விளங்க நான் சொல்றேன் உங்களுக்கு நீங்க கேட்குறீங்களா?
நான் கேட்டுக்கொண்டிருக்கேன், குறுக்கிடாம கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ஹலோ,
நான் நீங்க சொல்றதை குறுக்கிடாம கேட்கிற வடிவா தான் நான் உங்களை குறுக்கிறேன்.
நான்
ஆனா நீங்க சொல்றதுல ஒரு மிக பிரதானமான பிழை ஒன்று இருக்கு அண்ணே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு இலவச கல்வியை தந்தது சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கர் என்று சொல்றார். அவர் இலவச கல்வியை பாராளுமன்றத்தில் ஒரு தனிநபர் பாருங்க, நான் சொல்லி சொல்லி முடிக்கிறேன்.
அது அது எல்லாருக்கும் தானே கொடுத்தவங்க.
அதான் எல்லாருக்கும் அவர் கொன்றக்கு இல்ல. அந்த இலவச கல்வி சட்ட மூலத்தை நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் பாராளுமன்றத்துக்கு போடக்கில்லை. எதிர்த்தாக்கள் வந்து யாழ்ப்பாணத்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த மேட்டுக்குடிகளும் கொழும்புல பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த சிங்கள மேட்டுக்குடிகளும் அதை எதிர்த்தார்கள். நீங்க எல்லாருக்கும் கல்வியை கொடுத்தா எங்களுக்கு கீழே இருக்கிறவன் எல்லாம் எங்களுக்கு சமனா வந்துடுவான். ஆனாலும் அவர் போரா போறங்க.
அது சரி, எதிர்த்திருப்பாங்க, அது இருப்பாங்க.
நான் சொல்லி நான் நான் நீங்க கதை கேட்கல, நான் தடுக்கல, அதே மாதிரி என்ன குழப்பாங்க, நான் திருப்பி உங்களுக்கு டைம் தான். அதே மாதிரி அவர் இந்த நாட்டுக்கு இலவச கல்வியை கொண்டு வந்த வடிவாத்தான் எங்களுக்கு பாடசாலைகளுக்குள்ள உள்ளுக்கு போக முடிஞ்சது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சாதிய தடுப்பு சட்டம் பண்ட பண்டாநாயக்க கொண்டு வந்த வடிவாத்தான் எங்களுக்கு கோயில்களுக்குள்ள போக முடிஞ்சது சட்ட ரீதியாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு இந்த நாட்டுல சர்வஜன சர்வஜன வாக்குரிமையை கொண்டு வந்தது பிரித்தானியர்கள். அந்த நேரம் எதிர்த்தவர்களும் இலங்கையில இருந்த மேட்டுக்குடிகள். அதுக்கான ஆவணங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. அவங்க அங்க போய் சொன்னாங்க, நீங்க இப்படி நலவன் பல்லன் பரியனுக்கெல்லாம் வாக்கு போட கொடுத்தா பிறகு நாங்க எங்களுக்கு என்ன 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 இது வரும், அவங்க எங்களுக்கு சமனா வருவாங்க, அதாவது இதை கொடுக்காங்க.
அது சொல்லியிருப்பாங்க, அது சொல்லியிருப்பாங்க.
பிறகு நான் சொல்லி முடிக்கிறேன் சொல்லி முடிக்கிறேன் அதான். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு சர்வஜன வாக்குரிமையை பெண்களுக்கும் இந்த நீங்க நாங்க நீங்க என்ற இந்த பஞ்சமர்களுக்கும் தந்தது வெள்ளக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் நல்லூர் கோயில் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு துறந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தான் பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்துக்கு வந்தது. இந்த பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்துக்கு வரக்குள்ள எதிர்த்த ரெண்டு பிரதான கட்சிகள் ஜிஜி பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இப்ப நீங்க தேசிய இலங்கை என்ன தமிழரசு கட்சி, இந்த ரெண்டும் வந்து எழுபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டு நாள் ஹர்த்தால் கருப்பு கொடி போட்டு பூட்டினவங்க முழு யாழ்ப்பாணத்தையும் இந்த பல்கலைக்கழகம் வரக்கூடாது. அதே மாதிரி இன்றைக்கு பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுக்கு சிங்களவன் அடித்தான் அடித்தான் என்று நீங்க சொல்ற இந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வந்து ஆறு மாதத்துக்கு தற்காலிகமாக கொண்டு வரக்குள்ள இந்த சட்டத்தை கொண்டு வரத்துக்கு உதவி செஞ்சது செல்வநாயகத்திட்ட மருமகனான A J Wilson, Alfred Jeyaretnam Wilson தான் அந்த நேரம் ஜே ஆர் ஜெயவர்தனோட கான்ஸ்டிடியூஷனல் அட்வைசரா இருந்தவர். அதோட பாஸ்கரலிங்கம் என்ற ஒரு தமிழனால இந்த சட்டம் டிரான்ஸ் டிரான்ஸ் என்ன டிராஃப்ட் பண்ணப்பட்டது. ஆகவே அண்ணே, சிங்களவன் எங்களை அடிச்சான் என்று சொல்றதுக்கு பின்னால இருந்தது இந்த வெள்ளாளிய ஆதிக்க சாதியிட ஆதிக்க சாதியிட அரசியல். இவங்க எங்களை அடிமைகளா வச்சிருந்தாங்க.
இல்ல அவங்க இப்ப என்னன்னா
நான் சொல்லி முடியும் கடைசி பாயிண்ட் கடைசி பாயிண்ட் இவங்க எங்களை அடிமைகளா வச்சிருந்து எங்களுடைய உழைப்பை சுரண்டி அந்த உழைப்பினூடாக அவர்கள் பொருளாதாரம் வளம் பெற்றார்கள். அந்த பொருளாதாரம் இருந்ததாலதான் நல்ல கல்வி முந்தி படிக்கலாம், வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் படிக்க முடிஞ்சது காசு இருந்ததால். அப்ப காசும் கல்வியும் கைக்கு வந்தோடனே ஆட்டோமேட்டிக்கா அரசியல் அதிகாரத்தை அடையலாம். அப்ப இது மூன்றும் எங்கட கைக்கு வந்தோன்னு அவங்களோட கைக்கு, அதுக்கு பிறகு அவங்க இலகுவாக சகல இடங்கள்லையும் தங்களுடைய ஆட்களை நிலைநிறுத்தி கொண்டார்கள். இன்றைக்கு யாழ்ப்பாண சமூகத்துல ஜட்ஜாக எல்லா, இப்ப நீங்க இந்தியாவுக்கு போனீங்கன்னா எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் நீதிபதியா இருப்பான், எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் சட்டத்தரணியா இருப்பான், எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் பாராளுமன்றத்துல இருப்பான், எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் சமூகத்தின் எல்லா அடுக்குகள்லையும் இருப்பான். அதுதான் ஈக்குவிட்டி என்றது. ஆனா இங்க நீங்க போனீங்கன்னா நீதிபதியாக நீங்க காண மாட்டீங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், சட்டத்தரணிகளை காண மாட்டீங்க, மிக அரிது. அதே மாதிரி மிக மிக பெரிய பாராளுமன்றத்துல எவரையும் காண மாட்டீங்க. ஆகவேதான் இது வந்து இல்ல படிக்க விடலையே நீங்க.
படிக்கல வேணும் தானே, படிக்காம என்னன்றா போறது?
அதைத்தான் இப்ப நான் சொல்றேன், படிக்கிறதுக்கான நீங்க சட்டம் போட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வந்து சட்டத்தினூடாக எங்கட படிப்பு தடுக்கப்பட்டது. அப்ப ஒரு நூறு இருநூறு வருடத்துக்கு என்னுடைய பரம்பரையை படிக்க விடாம விட்டுட்டு இப்ப வந்து சொல்லுவீங்க நீங்க என்னண்டா, அதே தம்பி நீ படிச்சு நீங்க அவங்கள மாதிரி சமனா வரலாமண்டா.
அவ
உங்களுக்கு தெரியுமா சோசியல் எக்கானமி எக்கானமில சொல்றது பாருங்க, நான் சொல்லி கொடு சொல்லி முடிக்க.
இல்ல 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 நீங்க இங்க நீங்க நான் சொல்றேன்.
எக்கானமில சொல்றது சோசியல் கேபிட்டல் என்ற ஒரு ஒரு பாடம் ஒன்று இருக்கு. அதாவது சமூக பொருளாதார ஆஹ் திரள். அதாவது எனக்கும் எனக்கும் விக்னேஸ்வரன் பேரனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கா. விக்னேஸ்வரன் பேரனுக்கு பிள்ளைக்கு விக்னேஸ்வரன் சேர்த்து வச்சிருக்கிறது இருக்கும், விக்னேஸ்வரன் பாட்டன் சேர்த்து வச்சிருக்கிறதும் இருக்கு, அவன் கொள்ளு பாட்டன் சேர்த்து வச்சிருக்கிறது இருக்கு, எள்ளு பாட்டன் சேர்த்து வச்சிருக்கிறது இருக்கும். ஆனா எனக்கு எதுவுமே இருக்காது, நான் தான் சேர்க்க வேண்டி இருக்கும். ஆகவே ஈக்குவிட்டி என்றது வேற, ஈக்குவாலிட்டி என்றது வேற. நாங்க வந்து சம உரிமை கேட்கல, நாங்க கேட்கறது எங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டதுகளுக்காக எங்களுக்கு இன்னும் கூட தான். அதாவது கால் ஒரு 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 மைதானத்துல மதில் இருந்தா மூன்று பேர் ஒரே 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 உயரத்துல இருக்கிற மூன்று பேருக்கு தான் ஒரே அளவான வாங்கு கொடுக்கணும். ஒரு ஆள் கட்டையாகவும் ஒரு ஆள் கொஞ்சம் உயரமாகவும் இன்னொரு ஆள் ஆகலும் உயரமாகவும் இருந்தா அந்த கட்டையானவனுக்கு தான் உயரமான வாங்கு கொடுக்கணும். அவன் ஏறி நின்று பார்க்கணும். அப்ப நாங்க கேட்கறது இந்தியாவுல மாதிரியான ஒரு சிஸ்டம். உங்களுக்கு முதல் வந்து என்ன பிரச்சனைண்டா, உங்களை போன்ற எங்களுடைய மக்களுக்கு சரியாக இந்த வரலாறுகள் எங்களோட மக்களுக்கு தெளிவு செய்யப்படல. இவங்க எங்களை வச்சிருந்த சாதிய ரீதியாக அடிமையாக எங்களை வச்சிருந்த அந்த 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 நெருப்பு வந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு அறுபது அறுபத்தஞ்சு எல்லாம் உடைஞ்சு கொண்டு வந்துட்டு வரக்குள்ள இந்த இந்த பஞ்சமர் சாதிகள் எல்லாம் பெரிய போராட்டங்கள் ஈடுபட தொடங்கக்குள்ள இவர்களுடைய அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு தொடர்ந்து தக்க வச்சிருக்க இயலாத காரணத்தால அவர்கள் அந்த டைம் தான் இந்த தமிழ் தேசியவாதம் என்ற ஒன்றை கொண்டு வந்து அந்த தேசியவாதத்தின் ஊடாக எங்கட சனம் எல்லாத்தையும் அந்த பக்கத்துக்குள்ள போட்டு கொண்டாங்க. அதுக்கு பின்னால் அவங்க எங்கட சனத்தை போட்டு தங்களுக்குள்ள வச்சு கொண்டாங்க. இன்றைக்கு இந்த தமிழ் தேசியத்தை தாங்க பிடிக்கிறது யாரு? உங்களை போல எங்களை போல எங்கட சனம் தான். இன்றைக்கு புலியை ஆதரிக்கிறது யாரு? உங்களை போல எங்களை போல எங்கட சனம் தான். அவர்களுக்கு தெரியல, பிரபாகரன் ஒரு காலமும் இந்த சாதி கொடுமையை பற்றி கதைச்சதில்லை. பொது வழியில என்றைக்காவது அவர் கதைச்சிருக்கிறாரா? அவர் ஐம்பத்தேறாம் ஆண்டு பாணந்துறையில ஒரு ஒரு ஐயரை ஐயரை உயிரோடு எரிச்சதாலதான் நான் இந்த போராட்டத்துக்கு வந்தேன்னு பேட்டி கொடுக்கிறார் அனிதா பிரபா பிரதாப்புக்கு. அறுபத்தெட்டாம் ஆண்டு மாவட்டகோரம் கந்தசுவாமி கோயிலுக்குள்ள உள்ளுக்கு போக வழிக்கு தாக்களை அடிச்சு கொல்றாங்க. ஒருத்தனை கொலை செஞ்சாங்க. அதுல தெரியுமா உங்களுக்கு? ஓ ஆலய உள்நுழை போராட்டத்துல என்னுடைய அப்பா என்னுடைய அப்பா நின்றவர்.
இல்ல நீங்க எப்படி பாத்தீங்கன்னா தம்பி இப்படி பாருங்க, இப்ப பாருங்க.
அதாலே அண்ணே இல்ல எனக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்னு எனக்கு விளங்குது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா உங்களை இன்னும் கொஞ்சம் நீங்க ஆழமா இது குறித்து ஆய்வு பண்ணுங்க. மேலோ உங்களுடைய கருத்து மிக மேலோட்டமானது.
இல்ல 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 நான் என்னதை சொல்ல வர்றேன்டா தம்பி, இப்ப என்ன பிரச்சனை என்றால் இப்ப பறையற பள்ளர் நடந்த நடக்க இல்லையோ?
ம் இல்ல அதைத்தானே நாங்க வெள்ளாளியம் என்று சொல்றோம்.
நான் கேட்பேன்.
அதைத்தான் நாங்கள் இப்ப நாங்க வெள்ளாளியம் என்று சொல்றது வெள்ளாளரை இல்ல அண்ணே.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் இல்ல இல்ல நான் சொல்றேன் கேளுங்க இல்ல இல்ல இப்ப அவனுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டம் தம்பி.
இவன் நான் சொல்ல பொறுங்களேன், நான் நீங்க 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 இல்ல நான் அதான் உங்களுக்கு நான் அதை தெளிவா சொல்றேன் அண்ணே, கொஞ்சம் பாருங்க.
இப்ப
நாங்க எதிர்க்கிறது வெள்ளாளர்களை இல்ல, வெள்ளாளியம் என்கின்ற இந்த சாதிய மனநிலையை. அதாவது ஒரு நலவன் தனக்கு கீழே பள்ளன் என்று நினைச்சானாக இருந்தால் அவன் வந்து அந்த வெள்ளாளிய சிந்தனை முறையில இருக்கிறான் என்றுதான் அர்த்தம். அவனை நாங்க எதிர்க்கிறோம். இப்ப நாங்க வந்து சாதி இல்லை என்றுதான் சொல்றோம்.
இல்ல இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா தம்பி, இதை கேளுங்க.
ம் ம்
இப்ப நாங்கள் வந்து அடி ஆரம்பங்களை எல்லாம் தேடி தேடி கொண்டு போனோம் என்றால் சரியோ, அடி ஆரம்பங்களை தேடி கொண்டு போனா என் அப்பன் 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 கேவலமான இருப்பான், உங்களுடைய அப்பன் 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 கேவலமா இருப்பான், இப்படி எல்லாம் இருக்கும்.
ம் ம் ம்
அதுகளையெல்லாம் அதுகளெல்லாம் நடந்தவை நடந்தவை தான் தானே.
ம் ம்
இப்ப நான் இருக்கிறது ஆஸ்திரேலியாவில் விளங்குதோ, நான் ஆஸ்திரேலியா தான் கதைக்கிறேன் விளங்குதோ.
ம் ம் ம்
நான் ஒரு ரிசர்ச் ரிசர்ச் சயின்டிஸ்ட் வைங்களேன்.
ம் ம்
நான் நான் இங்கே ஆஸ்திரேலியாவில் வந்து இருநூறு வருஷங்களுக்கு பிறகு வெள்ளைக்காரன் வந்து இந்த நாட்டையெல்லாம் பிடிச்சி அந்த நாட்டுக்காரையெல்லாம் சுட்டு அழிச்சு இருந்தான் தெரியும்.
ம் ம் ம்
அதுக்கும் இன்றைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கும் தொடர்பு இல்லையல்லோ.
ம் நீங்க வேற பாயிண்ட் எனக்கு விளங்குது.
இன்றைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கும்
நீங்க வேற எங்க கேளுங்க, நீங்க வேற பாயிண்ட் எனக்கு விளங்குது. ஆனா உங்களுக்கு தெரியுமா, ஆஸ்திரேலியன் பழங்குடி மக்களிட வரலாறு இல்லாமல் ஆஸ்திரேலியா இல்ல. அமெரிக்க நாட்டுல கருப்பின மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இல்லாமல் அமெரிக்க கருப்பினம் பொறுங்களேன், அமெரிக்க கருப்பின மக்களிட வரலாறு இல்லாமல் அமெரிக்க வரலாறு கிடையாது.
சரி,
அதே மாதிரி ஹிட்லர்ட வரலாறு இல்லாமல் இது ஜெர்மனி கிடையாது. இது மாதிரி ஒட்டோமான் சாம்ராஜ்யத்தில இருந்து, சரியா, பாரசீக சாம்ராஜ்ய சாம்ராஜ்யத்தில இருந்து, செங்கிஸ்கான்ல இருந்து வரலாறுகள் வரலாறுகள் ஏன் கற்பிக்கப்படுகிறது என்றால் அந்த தவறுகளை இந்த சமகால சமகாலத்துல நிகழ்காலத்துல நிகழ்த்தக்கூடாதுன்றதுக்காக. உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு அமெ பிரித்தானியா பார்படோஸுக்கும் கானாக்கும் வேறு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு நஷ்ட ஈடு செலுத்தி கொண்டிருக்குது. தாங்கள் தங்களுடைய காலனித்துவ காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு அடிமை முறையை வச்சிருந்தது பிள்ளையாண்டு. ஆகவே எங்க வரலாறு நாங்க பேச பொறுங்க வாரேன் பொறுங்க வாரேன் பொறுங்க வாரேன் நீங்க ஒரு ரிசர்ச்சர் தானே, எங்க வரலாறுகள் பேசக்கூடாது என்றால் தவறு செய்தவன் அந்த தவறுக்கு அக்கௌண்டபிளா இருக்கல, தன்னுடைய தவறை ஏற்றுக்கொண்டு நான் இந்த தவறு செய்த நான் என்று ஏற்றுக்கொண்டு அந்த தவறுக்கு அவன் பரிகாரம் செய்ய முயற்சிக்கல தான் நாங்கள் அதை பேசாமல் இருக்கிறோம்.
அது சரி. இப்ப அதான் நான் சொல்ல போறேன் என்னன்னா,
ஆகவே இங்க அந்த தவறை ஏற்றுக்கொள்ளவே படல. இன்னும் வெள்ளாளியம் என்கின்ற இந்த ஆதிக்க சாதிகள் இவ்வாறு நடந்தது என்றதை கூட ஏற்றுக்கொள்ளல.
இல்ல
இவன் புலிகள் கூட ஏற்றுக்கொள்ளல தாங்கள் விட்ட தவறுகள்.
இல்ல இப்ப இல்ல இயக்க கதையை வேணாம்.
அப்புறம் என்ன நீங்க வரலாறு பேசக்கூடாதுன்றீங்க? வரலாறுகள் பேசவே வேணும் என்ன அப்படின்னு அப்படி என்ன உங்களோட ரிசர்ச்ல உங்களோட ரிசர்ச்ல வரலாறு இருக்கா இருக்கா இது இருக்காது.
இல்ல நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப என்னென்றால்
வரலாறு இல்லாமல் என்ன ரிசர்ச் பிறகு?
நான் நான் வந்து சயின்ஸோட சம்மந்தப்பட்ட இதை கேளுங்க இதை கேளுங்க.
சயின்ஸுக்கும் வரலாறு முக்கியம் என்ன?
நான் என்னதை நான் சொல்ல
சயின்ஸ் நீங்க அந்த சார்ல்ஸ் டார்வினை விட்டு எவல்யூஷன் தியரியை விட்டு சயின்ஸ் விஞ்ஞான ரிசர்ச் செய்யலுமா? என்ன காய்க்கிறீங்க நீங்க? ஒரு ஸ்காலராவே காய்க்கிற மாதிரி தெரியலையே, ஒரு இன்டலெக்சுவலா நீங்க காய்க்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இந்த தம்பி இல்லையே தம்பி, இப்ப என்னென்றால் தம்பி நீங்க என்ன பிரச்சனை படுறீங்களா என்னென்றால் நாங்கள் செய்கிற சயின்ஸ்
என்னண்டா இப்ப என்ன எனக்கு விளங்குது உங்களோட பிரச்சனை என்னண்டா, நீங்க கண்மூடித்தனமாக இந்த தமிழ் தேசியவாதம் இந்த பயங்கரவாதம் புலிகள் உருவாக்கின ஒரு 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 அந்த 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 மீடியா இதுக்குள்ள அந்த ப்ரொபகண்டா அந்த பிரச்சார மெக்கானிசத்துக்குள்ள மாட்டுப்பட்டு நிக்கிறீங்க. கொஞ்சம் சுதந்திரமா சிந்திங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் எங்கே மாட்டுப்பட நான் என்னதை உங்களுக்கு சொல்ல பெறேன் என்றால், நாங்கள் நாங்கள் வந்து தலையெடுக்க வேண்டும் என்றால் நாங்கள் பொருளாதார ரீதியாகவும் கல்வி நாங்கள் முன்னேறலாம்.
ஆ ஓமோம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி பல்லனும் பறையனும் பஞ்சமரும் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போகல. பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு போனது இந்த யுத்தங்களை காரணம் காட்டி ஏற்கனவே பொருளாதார வசதி இருந்த, ஏற்கனவே படிச்ச, அல்லது ஒரு காணியாவது இருந்தா அதை ஈடு வச்சாவது இல்ல வட்டிக்கு வேண்டுக்காவது கடன் பட்டாவது நகையை வித்தாவது போகக்கூடிய வல்லமை இருந்தாக்கள் தான் போனதே தவிர, நீங்க சொல்ற இதே புலிகள்ல பொறுங்க வாரன் பொறுங்க வாரன் இதே புலிகள்ல தொண்ணூறு வீதமாக மாவீரர் ஆக்கப்பட்டவர்கள் எல்லாரும் இந்த பஞ்சமர் சமூகத்துல இந்த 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 வழி இல்லாமல் இருந்த மக்கள் தான்.
அதார் அதார் ஆக்கள் அதார்
இல்லாட்டி அவனும் ஓடி போயிருப்பான், அவன்கிட்ட காசு இருக்கல். ஆகவே அவன் அவன் தனக்கு இழைக்கப்பட்ட சாதிய அடக்குமுறைக்கு துப்பாக்கியால தான் அவன் அதுக்கு இதை தேடினான். அவன்கிட்ட துப்பாக்கி வந்தோடனே அவனை எவனும் எவனும் அடக்க முடியல. அதுதான் நடந்த உண்மை. அதனாலதான் நீங்க சொல்றீங்க புலி இருந்த காலத்துல இது இருக்கலன்றா.
இல்ல இல்ல
அது காரணம் வந்து என்னட்ட துப்பாக்கி இடுப்புல இருக்கல, நீங்க ஒரு வெள்ளாளனா இருந்தா கூட உங்களால கதைக்கலாம்.
ஏனென்றா எனக்கு அதிகாரத்தை தந்தது.
தம்பி, நான் சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன் கேளுங்க.
சரியா? இது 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 வந்து அண்ணே, இது சோசியலாஜி. இது இப்ப நான் சொல்றது அண்ணே சமூகவியல், நீங்க பேசுறது வந்து சாதாரண கீழ்மட்ட மக்கள், சாமானிய மக்கள் கதைக்கிற அரசியல்.
இல்ல இல்ல இப்ப நீங்க வந்து
சரி சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் நான் வந்து அரசியல் கதைக்க வர இல்லை.
இல்ல இது அரசியல் தான், இது முழுக்க முழுக்க அரசியல்.
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்ல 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 நான் நான் என்ன சொல்ல வர்றேன்டா, இப்ப நீங்கள் உங்களோட உங்களோட டைமுகளை நாங்கள் எல்லாம் என்ன செய்யறோம்னா
நீங்க பேசுறதும் அரசியல். இப்ப எந்த டைம் வந்து நான் உங்களுக்கு ஒதுக்குறேன், நான் இப்ப இந்த மகனை டியூஷனுக்கு கூட்டி கொண்டு போற டைமை தான் ஒதுக்கி உங்களோட காய்ச்சி கொண்டு இருக்கேன். இப்ப நீங்க ஒரு ஒரு ரிசர்ச்சர் சொன்ன இல்ல நான் இந்த call I cut off the call and இதை வச்சுட்டு நான் போயிருப்பேன், இந்த வேலையை பார்த்துக்கோங்க. சொல்லுங்க.
இதை கேளுங்க தம்பி. என்னென்றால் நாங்கள் முன்னேற வேணுமாக இருந்தால் அது கல்வியும் பொருளாதாரத்தை தான் முன்னேறலாம்.
ம் இப்ப அதைத்தானே திருப்பி நான் சொல்ல, இப்ப நீங்க எனக்கு எனக்கு இவ்வளவு கதையிலே நான் அதைத்தான் உங்களுக்கு சொன்னது.
மற்றபடி நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறதாக ஒன்றுமே
அந்த கல்வியும் பொருளாதாரம் இருந்தா தான் முன்னேறலாம்ன்றது எனக்கு தெரியும். நாங்கள் அது ஒன்று ஒன்று இன்டர் டிபெண்ட் இந்த பாருங்களேன், அது ஒன்று ஒன்று இன்டர் டிபெண்ட் பண்ணின விஷயம்.
அப்ப நாங்கள் போய்
ஒன்று ஒன்று சார்ந்து இருக்கிற நல்ல கல்வி கொடுக்கறதுக்கு நல்ல பொருளாதாரம் இருக்கணும். நல்ல பொருளாதாரம் இருந்தா தான் நல்ல கல்வியை பெறலாம். நல்ல கல்வி இருந்தா தான் பொருளாதாரத்தை நல்ல பொருளாதாரத்தை அடையலாம். இது ரெண்டும் ஒன்று ஒன்று சார்ந்து இருக்கு.
இப்ப நீங்க டியூஷனே கொண்டு போறாங்க, இப்ப இப்ப டியூஷனே கொண்டு போறீங்க, அந்த டியூஷன்ல யார் படிக்கிறீங்க?
அப்ப சரி, அப்ப இது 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 பாருங்க பாருங்க, இது இது இந்த நல்ல கல்வியும் பொருளாதார வளமும் எங்களுக்கு பரம்பரை பரம்பரையா வரலன்றதான் உங்களுக்கு சொல்லி சுட்டி காட்டுறேன். அந்த சோசியல் கேபிட்டல் நீங்க உங்களோட கதை அண்ணன் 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 உங்களோட கதை வந்து மிக மிக பிழையான முட்டாள்தனமான கதையா இருக்கு.
அது எங்களையால படிக்கிற தம்பி, பரம்பரை பரம்பரையா எங்களையால படிக்கிற எங்க அப்பாண்டா
உங்களோட ஒரு ஸ்காலராகவே உங்களை என்னால சொல்லலாம் இருக்கு. ஏனண்டா என்னுடைய பாட்டனை என்னுடைய பா நான் சொல்றேன், என்னுடைய பாட்டனை அடிமையா இந்த நாட்டுல சட்டம் போட்டு வச்சிருக்கக்குள்ள விக்னேஸ்வரன் பாட்டன் படிச்சு கொண்டிருக்கக்குள்ள விக்னேஸ்வரன் பிள்ளையும் என்னுடைய பாட்டன் பிள்ளையும் ஒரே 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 சூழல்ல வளர முடியாது.
இல்லை இல்லையே தம்பி, இது கதை கேளுங்க.
விக்னேஸ்வரனுக்கு தன்னுடைய பூட்டனும் பாருங்களேன், ஜி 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 என்னுடைய பாட்டன் காலத்துல தான் படிக்க விட இல்லையா ஐயா?
என்ன தம்பி உங்களோட பாட்டண்ட காலத்துல படிச்சாக்களே இல்லையோ? உங்களோட பாட்டண்ட காலத்துல படிச்சாக்களே இல்லையோ?
ஐயா இந்த நாட்டுல ஆயிரத்தி எழுநூத்தி யார் படிச்சது?
இல்லையே, படிச்சிருக்காங்களே.
எந்த இந்த நீங்க எந்த காலகட்டத்தை சொல்லுங்களேன்.
எங்கட எங்கட
எந்த கால நான் பாட்டன் சொன்னது இது நான் பாட்டன் பாருங்க, நீங்க கதையை கேளுங்க.
எங்கட அதை கேளுங்க.
நான் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல இருந்து நான் சொல்ற காலகட்டம் இலவச கல்வி இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு உட்பட்ட காலகட்டத்தை தான் நான் இந்த படிக்க விடலை என்ற காலகட்டமா சொல்றேன். சரியா? அதுக்குள்ளேயும் படிச்சாக்கள் என்று சொல்றது ஜேக்கப் காந்தி, ஜோயல் போல், ஹண்டி பேரின்ப நாயகம் போன்ற ஆக்களுக்களால உடைச்சு கொண்டு வந்த யாழ்ப்பாண இளைஞர் காங்கிரஸ் என்று சொல்ற வட்டுக்கோட்டையில ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனை வட்டுக்கோட்டை இந்து காலேஜ் ஜப்னா காலேஜ்ல சேர்த்தன்னு சொல்லி அந்த முழு முழு பள்ளிக்கூட டீச்சர்மாரும் பாடசாலை மாணவர்கள் எல்லாம் வெளியில போய் நின்றாங்க. நாங்க உள்ளுக்கு வர மாட்டோம், இந்த தாழ்த்தப்பட்டவனை வெளியில விலக்குங்க. அப்ப ஃபாதர் பிக்கன் நோல் என்ற வெள்ளக்காரன் வெளியில வந்து சொன்னான், இந்த ஒருத்தனுக்காக நான் இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவனே தவிர உங்களோட இந்த சாதிய இந்த ஒடுக்குமுறைக்கு நான் அடிபணிய மாட்டேன், எல்லாரும் போயிட்டு வாங்க. அது அந்த சொல்ல கேட்டு அவைக்கு அதுக்கு பிறகு ஒன்னும் செய்யலாதாத அதுக்குள்ள வந்து வந்து படிச்ச வினம் அன்றைக்கு படிச்சு வெளியில வந்த ஜேக்கப் காந்தி என்றவர் தான் யாழ்ப்பாண இளைஞர் காங்கிரஸ் என்ற மிகப்பெரிய சாதியத்துக்கு எதிரான ஒரு அமைப்பை உருவாக்கினவர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல நடந்த ஒரு சம்பவம். அவர் இன்னும் அவர்கிட்ட அவர்கிட்ட பரம்பரை இன்னும் இருக்கு. அவர்கிட்ட மகன் அவர் அவர் அவருடைய ஆக்கள் காய்ச்சி கொண்டிருக்கேன்.
சரி, நான் அவங்க அவைகளுக்கு படிப்பிச்சாக்கல, அவைக்கு படிப்பிச்சாக்கல
ஆனா படிப்பை நான் அதுதான் நீங்க பிள்ளையான இடத்துக்கு வரீங்க. நான் வந்து ஒட்டுமொத்த வெள்ளாளர்களையும் குற்றம் சொல்லல, வெள்ளாளியம் என்ற கருத்தியலை தான் நான் குற்றம் சாட்டுகிறேன். எங்களுக்கு எனக்குண்டே காசு என்னுடைய அமைப்புக்கு பிரதானமாக ஃபண்ட் பண்றால் சுவிஸ்ல இருக்கிற ஒரு வெள்ளாளர். ஆகவே வெள்ளாளர்களை பத்தி நாங்க பேசலைங்க. நாங்க பேசுறது இந்த வெள்ளாளிய சிந்தனை முறையை. நான் உங்களுக்கு சொன்ன நல நலவன் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தன், எனக்கு இந்த நலம் பள்ளர் வெள்ளாளர் இந்த இதுகள்ல இந்த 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 சொல்க சொற்பாடுகள்லே உடன்பாடு இல்லை, அப்படி ஒருத்தருமே இல்லைன்னு தான் நான் சொல்றேன். ஆனால் ஒரு நலவர் என்று இந்த சமூகத்தால சொல்லப்படுற ஒருத்தர் தனக்கு கீழே தான் பள்ளன் பறையன் இருக்கணும் என்று அவர் சொல்லுவாரா இருந்தா, அவர் சிந்திப்பாரா இருந்தா, அவர் அந்த ஒடுக்குமுறையை நிகழ்த்துவாரா இருந்தா, அவர் வந்து அந்த வெள்ளாளிய சிந்தனை முறையில இருக்கிறார் என்று அர்த்தம். அதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். நாங்க நலவர் பள்ளர் வெள்ளாளர் என்று பிரிச்சு எதிர்க்கல, நாங்கள் இந்த சிந்தனை முறையை எதிர்க்கிறோம். இதை புரிஞ்சு கொள்ளுங்க. முதலாளித்துவம் என்றது முதலாளிகள் எல்லாரையும் எதிர்க்கிறது இல்லை. எந்த முதலாளி தொழிலாளியை சுரண்டுகின்றானோ, அவனுடைய தொழிலுக்கேற்ற சம்பளத்தை ஊதியத்தை கொடுக்காமல் இருக்கின்றானோ, அவனுடைய அந்த நலன்புரி இதுகளை நிறைவேற்றாமல் இருக்கின்றானோ, அவன் முதலாளித்துவத்தை பின்பற்ற ஒருத்தனா இருப்பான். லாபத்தை கருத்தில் கொண்டு ஊழியனை சுரண்டவனா இருப்பான். அவனைத்தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர ஒட்டுமொத்த முதலாளிகளையும் இல்லை. சரியா? அதே மாதிரி பெண்ணியம் ஃபெமினிசம் என்றா எல்லா பெண்களையும் எதிர்க்கிறது இல்லை, எந்த எந்த எல்லா ஆண்களையும் எதிர்க்கிறது இல்லை. எந்த ஆண்கள் பெண்களுக்கு எதிராக வன்முறை செய்கிறார்களோ அவர்களைத்தான் எதிர்க்கிறது. இதை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சு கொண்டீங்கன்னா நாங்க தொடர்ச்சியா பேசலாம். நான் மகனை டியூஷனுக்கு கொண்டு போவோம், பேசுவோம். நான் சேவ் பண்ணி வைக்கிறேன், நீங்க அடிங்க நைட்டில் எனக்கு
இல்ல தம்பி, நான் சொல்றேன் கேளுங்க. என்னென்றால் உங்களை உங்களை
ஆறு மணில இருந்து அண்ணன் ஆறு இதை கேளுங்க, ஆறு மணில இருந்து நான் ராவு ஒரு மணி ரெண்டு மணி மட்டும் என்னால பேச முடியும். இந்த டைம் வந்து எந்த மிக முக்கியமான வெளி வேலைகள் செய்யற டைம். இப்ப எந்த பிள்ளைய நான் படிப்பிக்கத்தானே வேணும். அதால நீங்க நைட்ல அடிங்க, நாங்க கதைப்போமா?
சரி, ஓகே.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.